மூளை சொல்றத கேட்கணுமா, இல்ல இதயம் சொல்றத கேட்கணுமா? இந்த குழப்பம் நம்மள நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா? த ஹிடன் பவர் ஆஃப் த ஃபைவ் ஹார்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இந்த கேள்விக்கு ரொம்பவே ஆச்சரியமான ஒரு பதில சொல்லுது. நாம சும்மா யோசிக்கிறத தாண்டி நம்ம இதயத்துக்குன்னு ஒரு மறைக்கப்பட்ட சக்தி இருக்குன்னு அது சொல்லுது. அப்படி என்ன சக்தி அது? அதை எப்படி நம்ம பயன்படுத்துறது? வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
எப்பவாவது ஒரே விஷயத்த பத்தி திரும்ப திரும்ப யோசிச்சு அந்த யோசனையில இருந்து வெளியவே வர முடியாம மாட்டிக்கின மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? இதுக்கு பேர் தான் ஓவர் திங்கிங், அதாவது அதிகப்படியான சிந்தனைங்கிற ஒரு பொறி.
இந்த புத்தகத்தோட ஆசிரியரை பொறுத்த வரைக்கும் இந்த ஓவர் திங்கிங்ன்ற பொறி தான் நம்மளோட முன்னேற்றத்துக்கு இருக்கிற மிகப்பெரிய தடை. சொல்ல போனா நமக்கு நாமே போட்டுக்கிற ஒரு தடை இது.
பொதுவா நாம என்ன தப்பு பண்றோம்னா, எல்லா முடிவுக்கும் நம்ம மூளைய மட்டுமே நம்புறோம். அப்படி செய்யும்போது நம்மளோட உள்ளுணர்வு, அதாவது நம்மளோட கட் ஃபீலிங்க்கும் நமக்கும் இருக்கிற கனெக்ஷன் கட் ஆயிடுது. ஆனா இந்த புத்தகம் ஹார்ட் கோஹியரன்ஸ், அதாவது இதய ஒருங்கிணைப்பு அப்படின்னு ஒரு வழிய சொல்லுது. சிம்பிளா சொன்னா நம்ம மனசையும் இதயத்தையும் ஒன்னா இணைக்கிறது. அது எப்படி முடியும்?
அப்போ இந்த ஓவர் திங்கிங் பொறியிலிருந்து தப்பிக்க வழி என்ன? அதுக்கு தான் இந்த புத்தகம் ஒரு புது ஐடியாவை சொல்றாங்க. அதுதான் இதயத்தோட மறைக்கப்பட்ட சக்தி.
இந்த புத்தகத்தோட முக்கியமான கான்செப்டே இந்த இதய மூளை தான். அதாவது நம்ம இதயம் வெறும் ரத்தத்தை பம்ப் பண்ற ஒரு மெஷின் இல்ல, அதுக்குன்னு தனியா ஒரு அறிவு இருக்கு. அந்த அறிவு நம்மளோட உணர்ச்சிகளையும் மனநிலையும் நேரடியா கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்றாங்க. சுருக்கமா சொல்லணும்னா, எப்பவும் மூளை சொல்றத மட்டுமே கேட்காம கொஞ்சம் இதயம் சொல்றதையும் கேட்டு வாழ ஆரம்பிக்கிறது தான் இதோட நோக்கம்.
சரி, இந்த இதயத்தை மையமா வச்ச பயணத்தை எப்படி ஆரம்பிக்கிறது? அதுக்கு இந்த புத்தகம் ஒரு அஞ்சு ஸ்டேஜ் கொண்ட ஒரு மேப் மாதிரி ஒண்ணு நமக்கு கொடுக்குது.
இந்த அஞ்சு ஸ்டேஜும் நம்மளோட எமோஷனல் பயணத்தை குறிக்குது. முதல்ல குழப்பத்துல இருக்கிற டார்க் ஹார்ட், அடுத்து ஒரு இலக்கே இல்லாம போற ப்ரொபெல்ட் ஹார்ட், அப்புறம் ஒரு பேலன்ஸ்க்கு வர ஸ்டெடி ஹார்ட், அதுக்கப்புறம் ஒரு நோக்கத்தோட செயல்படுற டிவோட்டட் ஹார்ட், கடைசியா முழுமையான தெளிவோட இருக்கிற கிளியர் ஹார்ட். இந்த மேப் இப்போ நாம எங்க இருக்கோம், அடுத்து எங்க போகணும்னு தெளிவா காட்டுது.
கேக்குறதுக்கெல்லாம் நல்லதா இருக்கு. ஆனா இந்த ஃப்ரேம்வொர்க் எந்த அளவுக்கு சயின்டிஃபிக்கா சரி? வெறும் நம்பிக்கையை மட்டும் வச்சு ஏத்துக்க முடியுமா? வாங்க, இதோட பிளஸ் அண்ட் மைனஸ் என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
எந்த ஒரு விஷயத்துக்கும் ரெண்டு பக்கம் இருக்கும் இல்லையா? இந்த புத்தகத்தோட பலம் என்ன, பலவீனம் என்னன்னு பார்க்கலாம்.
இந்த புத்தகத்தோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டே அது கொடுக்கற தெளிவான ஃப்ரேம்வொர்க்கும் டெய்லி செய்யக்கூடிய சிம்பிளான பயிற்சிகளும் தான். இதனால யார் வேணாலும் ஈஸியா ஆரம்பிக்கலாம். ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா இதுல சொல்ற விஷயங்கள் சிலது ரொம்ப மிகைப்படுத்தி சொல்லப்பட்டிருக்குன்னு விமர்சகர்கள் சொல்றாங்க. அதாவது பெரிய பெரிய மாற்றங்கள் நடக்கும்னு சொல்றாங்களே தவிர அதுக்கான உறுதியான அறிவியல் ஆதாரங்கள் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு.
உதாரணத்துக்கு இந்த புத்தகத்துல சொல்ற முக்கியமான பயிற்சி ஹார்ட் அலைன் மெடிடேஷன். அதுக்கு எவ்ளோ நேரம் ஆகும் தெரியுமா? வெறும் எட்டு நிமிஷம்தான். நம்மளோட பிஸியான லைஃப்ல கூட இதை ஈஸியா செய்ய முடியுங்கிறது ஒரு பெரிய பிளஸ்.
அந்த எட்டு நிமிஷ பயிற்சியிலேயே நம்மளோட எமோஷனல் பேலன்ஸ்ல கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது சதவீதம் முன்னேற்றம் கிடைக்கும்னு இந்த புத்தகம் சொல்லுது. இது உண்மையிலே ஒரு பெரிய விஷயம். ஆனா இங்கதான் கிரிட்டிக்ஸ் ஒரு கேள்வியா கேக்குறாங்க, இவ்ளோ பெரிய மாற்றங்கள் நடக்கும்னு சொல்றதுக்கு இன்னும் வலுவான சயின்டிபிக் டேட்டா வேணும்னு அவங்க சொல்றாங்க. ஒரு விமர்சகர் இத ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. சின்ன சின்ன சோதனைகளை வச்சுக்கிட்டு ஒருத்தரோட வாழ்க்கைய மாறிடும்னு சொல்றது ரொம்ப பெரிய தாவலா தெரியுது. சயின்ஸ் அடிப்படையில யோசிக்கிறவங்களோட முக்கியமான சந்தேகம் இதுதான்னு இதை வச்சு புரிஞ்சுக்கலாம். சரி, இதோட பிளஸ் மைனஸ் எல்லாம் பார்த்தாச்சு. ஒருவேளை நீங்க இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் நினைச்சா எப்படி ஆரம்பிக்கிறது? அதுக்கு ஒரு சிம்பிளான ஆக்ஷன் பிளான் இருக்கு.
இந்த பயணத்தை நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா எடுத்துட்டு போகலாம். முதல் ரெண்டு வாரம் இந்த புத்தகத்தை படிச்சு உங்களை பத்தி நீங்களே புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கோங்க. அடுத்த மூணுல இருந்து ஆறு வாரத்துக்குள்ள அந்த டெய்லி எட்டு நிமிஷ பயிற்சிய ஒரு பழக்கமா மாத்துங்க. ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் அதுவே உங்க இயல்பா மாற ஆரம்பிக்கும். ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா இந்த இதய ஒருங்கிணைப்பு உங்க வாழ்க்கையோட ஒரு அங்கமாவே ஆகியிருக்கும்.
அப்போ இந்த முழு அனாலிசிஸ்லேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, ஒன்னு, ஓவர் திங்கிங்குக்கு ஒரு மாற்று வழி, இதயத்தோட அறிவை பயன்படுத்துறது. ரெண்டு, இந்த ஃபைவ் ஹார்ட்ஸ் மாடல் அந்த பயணத்துக்கு ஒரு நல்ல கைடு. மூணு, இது ஆன்மீகத்தையும் அறிவியலையும் ஒன்னா சேர்க்க முயற்சி பண்ணுது. ஆனா நாம இத ஒரு ஓப்பன் மைண்டோட, அதே சமயம் சில கேள்விகளோட அணுகணும். கடைசியா, இதுல இருக்கிற டூல்ஸ் எல்லாமே நம்ம டெய்லி லைஃப்ல யூஸ் பண்ற மாதிரி ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு.
கடைசியா உங்களை நீங்களே ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. உங்க வாழ்க்கையோட டிரைவர் சீட்ல உட்கார்ந்திருக்கிறது யாரு? உங்க லாஜிக்கல் மூளையா, இல்ல உங்க உள்ளுணர்வு சொல்றத கேக்குற இதயமா? பதில் எதுவா வேணா இருக்கலாம். ஆனா அந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பேச்ச ஆரம்பிக்கிறது தான் முதல் ஸ்டெப். நன்றி.